tamilnadu முதலமைச்சர் தளபதியார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இன்றைக்கு கழகத்தில் தாயுள்ளத்தோடு என்னை இணைத்திருக்கிறார்கள். அதற்கு நான் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 2006ஆம் ஆண்டு singanallur தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றேன். அதே மாதிரி 2011ஆம் ஆண்டு ஜெயலலிதா அம்மா அவர்கள் எனக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுத்து இரண்டாவது முறையாக 35,000 வாக்குகள் வித்தியாசத்தில் singanallur தொகுதியிலே நான் வெற்றி பெற்றிருக்கிறேன். singanallur தொகுதியில் வெற்றி பெற்றதோடு மட்டுமல்ல, அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளராக என்னை அம்மா அவர்கள் நியமித்தார்கள். நான் பொறுப்பேற்கிற போது வெறும் 50,000 மெம்பர்கள் இருந்தார்கள். 4 ஆண்டில் 11 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்து அதிமுகவுக்கு வலு சேர்த்தேன். ஆனால் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு இன்றைக்கு இருக்கிற தலைமை எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை உழைப்பவர்களுக்கு அங்கே வேலை இல்லை. அவர்களுக்கு யாரெல்லாம் அவர்களுக்கு அதாவது கம்யூனலாகவும் அவர்களுக்கு யாரெல்லாம் சாதகமாக இருக்கிறார்களோ அவர்களைத்தான் வைத்துக் கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என் மீது ஒரு பொய் வழக்கு போட்டார்கள். ஆனால் அந்த பொய் வழக்கு அவர்களே திருப்பி வாபஸ் பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த அளவில் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்களுடைய ஆட்சி மிக நன்றாக இருக்கிறது என்பதை சாதாரண மக்கள் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக சில பேர் விமர்சிக்கிறார்களே தவிர, அதாவது கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் மத்தியில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு தளபதியார் அவர்களுக்கும் எந்த விதமான பாதிப்பும் வராது. மீண்டும் இரண்டாவது முறை தளபதியார் அவர்கள் முதலமைச்சராவது உறுதி. அவருடைய முதலமைச்சராவதற்கு எங்களுடைய தளபதியினுடைய துணையோடு முதலமைச்சராவதற்கு என்னால் முடிந்த அளவு உழைப்பேன். வெற்றி பெற செய்வதற்கு நான் பாடுபடுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். tamilnadu முதலமைச்சர் தளபதியார் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இன்றைக்கு கழகத்தில்